Dharapuram வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் தாராபுரம் மகாராணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கு போக்சோ சட்டம், போதைப் பொருள், கணினி சார்ந்த குற்றம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தாராபுரம் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் தாராபுரம் மகாராணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பாலியல் குற்றங்கள் குறித்து உள்ள சட்டங்கள் குறித்தும், போதைப் பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்தும், சைபர் கிரைம் அதாவது பெரும்பாலும் மாணவ மாணவிகள் அனைவரும் செல்போன், கணினியை பயன்படுத்துகின்ற போது மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். மேலும் செல்போன், கணினி பயன்படுத்துவது கல்வி சார்ந்த பணிகளுக்காக மட்டுமே அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சித்ரா பான்ஸ் கூறுகையில், ஆண் பெண் நண்பர்களாக பழகுவது வன்முறைக்குள் இருக்க வேண்டும். மேலும் பெண் நண்பர் ஆண் நண்பரிடம் கூறும் கருத்துக்களை தவறாக நினைத்து பெண் நண்பரின் வாழ்க்கையை சீரழிக்காமல் காப்பது ஆண் நண்பரின் கடமையாகும் என கூறினார். வழக்கறிஞர் சங்க தலைவர் கலைச்செழியன் கூறுகையில், ஆண் பெண் நண்பர்கள் பழகும் பொழுது இருவரும் குட் டச் பேட் டச் என்று இல்லாமல் don't touch என்று பழக வேண்டும். போதை இல்லாத சமுதாயத்தை உருவாக்க மாணவர்கள் முன்வர வேண்டும் என தெரிவித்தார். தாராபுரம் குற்றவியல் நடுவர் பாபு கூறுகையில், மாணவர்கள் பெற்றோர்களை கட்டாயப்படுத்தி வாகனம், செல்போன், கணினி உள்ளிட்ட பொருட்களை வாங்கி அதனை முறையாக பயன்படுத்தாமல் தங்களுக்கே தெரியாமல் குற்ற பின்னணியில் மாட்டிக்கொள்கின்றனர். எனவே இது போன்ற பொருட்களுக்கு ஆசைப்படாமல் நல்ல முறையில் படித்து தொழிற்கல்வி நல்ல பதவியில் அமர வேண்டும் என தெரிவித்தார். தாராபுரம் வட்ட சட்ட பணிகள் குழு தலைவரும் சார்பு நீதிமன்ற நீதிபதி தர்மபிரபு கூறுகையில், சட்ட உதவி மையத்தை பற்றி, போக்சோ சட்டம் குறித்து, சைபர் கிரைம் பற்றியும் மாணவ மாணவிகளுக்கு தெளிவாக எடுத்துரைத்தார். போதையில்லாத சமுதாயத்தை உருவாக்குவது மாணவர்களின் முக்கியமான கடமையாகும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் வட்ட சட்ட பணிகள் குழு தலைவரும் சார்பு நீதிமன்ற நீதிபதி தர்மபிரபு, தாராபுரம் குற்றவியல் நீதிமன்றம் நடுவர் பாபு, தாராபுரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் கலைச்செழியன், வழக்கறிஞர் சித்ரா பான்ஸ், கல்லூரி முதல்வர் செந்தில்குமார், ஆசிரியர் விமல்.